தலைவர் Annamalai அவர்களையும் காண வேண்டும் என்ற வகையோடு இங்கு வந்து அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு காவி சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய இறுதி யாத்திரை, நிறைவு யாத்திரைன்னு கூட சொல்லக்கூடாதுங்க. நாம் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் காவி கொடியை பறக்க வைத்திருக்கின்ற முதல் அடி, முதல் படி இந்த யாத்திரைன்னு சொல்லணும். பல்லடத்துல மோடி, பாராளுமன்றத்திலும் மோடின்னு சொல்லி தொண்டர்கள் சொல்லும் போது நம் உள்ளத்தில் எழுந்த ஊகையை சொல்லி மாளாது. நம்ம எல்லாம் பார்த்தோங்க, பத்து நாளைக்கு முந்தி பொதுக்கூட்டம், நம்மளுடைய திமுக அமைச்சர் கூவி கூவி அழைச்சாரு, இளைஞர்களை அணி திரண்டு வாருங்கள், அணி திரண்டு வாருங்கள்னு கூவி கூவி அழைச்சாரு. அறுபது எழுபது ஏக்கரால மாநாடு போட்டிருக்கோம், ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை நாங்க பறக்க விட்டுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஐம்பது ஐம்பது லட்சக்கணக்கான கொடிகளை நாங்க கட்டியிருக்கிறோம்னு சொல்லி கூவி கூவி அழைச்சாருங்க. ஆனா அந்த இளைஞரணி மாநாட்டுல மாநாட்டு தலைவர் பேசிட்டு இருக்கிறாரு, முன்னாடி இருக்கிற சேர் பூரா காலியாயி போச்சு. அது மட்டும் இல்ல, பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறவங்க ஆயில்ல இருந்து அரிசி பருப்புல இருந்து அத்தனையும் தூக்கிட்டு ஓடிட்டு இருக்கிற காட்சியை நாம பார்த்தோம் டிவியில. இந்த லட்சணத்துலதான் அந்த மாநாடு நடந்தது. ஆனா இங்க அந்த பிரியாணி இல்ல, கோற்று இல்ல, பானா இல்லைங்க. இந்த வேகாத வெயில்ல வந்து இங்க அமர்ந்து நம்மளுடைய உத்தம தலைவரை காண வேண்டும் என்று அமர்ந்திருக்காங்க. நம்ம கேட்டோம், நேத்து கூட நம்ம டிவியில பார்த்தோம், முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கன அடி மலைய பேத்து அந்த கனிம வளங்களை எல்லாம் சுரண்டி அதுக்கு கோர்ட்டு எழுநூறு கோடிக்கு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க இழப்பீட்டு தொகையா. அதைய கூட கட்டுறக்கு இந்த மினிஸ்டர், அந்த அமைச்சர் துரைமுருகன் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அந்த துறையை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஐஏஎஸ் அதிகாரியை இழப்பீட்டை வந்து கம்மி பண்ணி கொடுத்திருக்காங்க. சில பேர்த்த கட்டவே வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க ஹைகோர்ட் தீர்ப்பு சொல்லி கூட. இந்த லட்சணத்துல தாங்க இந்த அரசு நடந்துட்டு இருக்குது. இந்த ஊழல் அரசுக்கு சாவு மணி அடிக்கணுங்க. நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய்க்கு ரயில்வேக்கு நலத்திட்டங்களை கொடுத்திருக்காரு. இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஏழை எளிய மக்களும் ரயில்வேல போகணும், அந்த வசதியை அனுபவிக்கணும்னு சொல்லி எழுபத்தோராயிரம் அளவுக்கு நலத்திட்டங்களை நம்மளுடைய மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்காங்க. அதனால நாம இந்த தேசத்தின் மீது, இந்த நாட்டின் மீது, இந்த மண்ணின் மீது பற்று கொண்டுள்ள நம்முடைய பாரத பிரதமர் அவர்களோடு, நம்முடைய மாநில தலைவர் Annamalai அவர்களோடு கைகோர்ப்போம் வாருங்கள். வருகின்ற தேர்தலில் ஊழல் நிறைந்த இந்த கட்சிகளுக்கு சாவு மணி அடிப்போம் வாருங்கள் என்று உங்களை எல்லாம் கேட்டு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.